கலைஞர் கருணாநிதி ஐந்து முறை ஆட்சியை பிடித்த கலைஞர் கருணாநிதி வாழ்க்கை வரலாறு. கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்ற சிறிய கிராமத்தில் முத்துவேலர் மற்றும் அஞ்சுகம் அம்மையார் ஆகியோருக்கு மகனாய் பிறந்தார். கருணாநிதிக்கு பெற்றோரிட்ட பெயர் என்னவோ தட்சிணாமூர்த்தி தான். பின்பு காலப்போக்கில் திரு கருணாநிதி அவர்கள் தட்சிணாமூர்த்தி என்று பெற்றோரிட்ட பெயரை முத்துவேல் கருணாநிதி என்று மாற்றி வைத்துக் கொண்டார். அதற்கு பிறகு மு கருணாநிதி என்று மிகவும் சுருக்கமாக அனைவராலும் அழைக்கப்பட்டார். கலைஞர் அவர்கள் திருக்குவளையில் உள்ள தொடக்க பள்ளியில் ஆரம்ப கால படிப்பினையும் அதன் பிறகு திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நாட்டாண்மை கழக உயர்நிலை பள்ளியில் அடுத்த நிலை படிப்பினையும் படித்தார். ஆனால் இவர் முழுமையாக உயர்நிலை பள்ளியில் தேர்ச்சி பெறவில்லை. ஆனால் கருணாநிதி பள்ளி படிப்பில் தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் கூட தமிழ் மொழியில் ஒரு பகுதியாக காணப்படும் நாடகம், கவிதை, இலக்கியம் என இவற்றிலெல்லாம் நன்கு வல்லமை கொண்டவராக இருந்தார். மு கருணாநிதி அவர்கள் கதை எழுதும் ஆர்வம் கொண்டிருப்பதால் சினிமாவில் எண்ணற்ற சாதனைகளை படைத்து சிறந்த கதை ஆசிரியராக இருந்தார். அதிலும் குறிப்பாக பராசக்தி என்ற படமானது மக்களிடம் நல்ல வரவேற்பை கொண்டு போய் சேர்த்தது. மேலும் நாடகம் எழுதுவது, கதை, புத்தகம், கவிதைகள், கட்டுரைகள், வரலாற்று நாவல்கள், இசை, வசனம் மற்றும் சிறுகதைகள் என எண்ணில் அடங்காத நூலை எழுதியுள்ளார். திரு மு கருணாநிதியின் முதல் மனைவி பத்மாவதி அம்மாள் ஆவார். இவர் இறந்த பிறகு தயாளு அம்மாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். மேலும் மூன்றாவது மனைவியாக ராஜாத்தி அம்மாளை மணந்தார். எனவே கருணாநிதிக்கு மொத்தம் மூன்று மனைவிகள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆரம்ப காலத்தில் கதைகள் மற்றும் நாடகம் என இவ்வாறு எழுதுவதை மட்டும் வைத்திருந்த திரு கலைஞர் அவர்கள் அழகிரிசாமியின் சமூக நலன்கள் குறித்த பேச்சினை கேட்ட பிறகு அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிவிட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு என்று தனியாக தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பினை செயல்படுத்த தொடங்கினார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி முரசொலி என்ற பத்திரிகையினை எழுதி அதன் மூலம் அவரை பிரபலமாக்கி கொண்டார். அதேபோல் முரசொலியினை தொடர்ந்து தமிழரசு, குடியரசு மற்றும் முத்தாரம் ஆகிய படைப்புகளையும் படைத்தார். இதற்கு அடுத்த நிலையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டசபை உறுப்பினராக திருச்சிராப்பள்ளியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சேர்ந்தார். மேலும் திரு அண்ணாதுரை அவர்கள் திமுக கட்சியில் முதல்வராக பணியாற்றிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மரணமடைந்த காரணத்தினால் அடுத்த முதல்வராக கருணாநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் கருணாநிதி எதிர்க்கட்சி தலைவராகவும் வலம் வந்தார். முதல்வராக கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி ஆறு திரு கருணாநிதி அவர்கள் ஐந்து முறை தமிழகத்தில் முதலமைச்சராக பணியாற்றினார். திரு கருணாநிதி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி அன்று சென்னையில் உடல்நலக்குறைவால் தனது தொன்னூற்றி நான்காம் வயதில் இயற்கை எய்தினார்.